அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோ யாருக்கு ரொம்பவும் முக்கியமான செய்தியாக அமைய போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பிரஜைகளுக்கும் இந்த வீடியோ வந்து நான் சொல்லக்கூடிய தகவல்கள் வந்து ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க இந்த நாட்கள்ல அதிகளவுல செய்தி ஊடகங்கள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் பார்க்கக்கூடியதாக இருந்த மிக முக்கியமான ஒரு விடயம், மலையக மக்களுக்கான காணி உரித்து பத்திரம் வழங்கும் நிகழ்வு வந்து எதிர்வரும் பனிரெண்டாம் திகதி இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பண்டாரவளை நகரசபை விளையாட்டு மைதானத்துல இடம்பெற போவதா சொல்லி பல இடங்கள்லையும் இது தொடர்பான செய்திகளை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட மலையக மக்கள் இலங்கைக்கு வந்து இருநூறு வருடங்கள் பூர்த்தியாகி இருக்கின்ற நிலையில மக்களுடைய ஒரே எதிர்பார்ப்பா இருந்தது சொந்த நிலம், சொந்த காணி. இதனை ஆரம்பித்து வைக்கும் முகமாக இந்த செயற்திட்டம் அல்லது இந்த நிகழ்ச்சி இடம்பெற போறதாக சொல்லி பல இடங்கள்லையும் செய்திகள் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே இதுல சொல்ல இருக்கின்ற முக்கியமான விடயங்கள் என்ன, இந்த காணி உரித்து பத்திரம் சட்டப்படியானதா, செல்லுபடியாக கூடியதா, அதே போன்று இதுல சொல்லப்பட இருக்கின்ற இன்னும் மேலதிகமான விடயங்கள் என்ன, இப்படிங்கிறதான் இன்னைக்கு முழுமையாக நம்ம பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அழகான இல்லம் வளமான வாழ்க்கை என்ற துணைப்பொருளுக்கு அமைவாக எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி பண்டாரவளை மாநகர சபை விளையாட்டு மைதானத்துல இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் மலையக மக்களுக்கான முதலாவது காணி உரித்து வழங்கும் நிகழ்வு வந்து வெகு விமர்சையாக இடம்பெற இருக்கிறதாக சொல்லி பல இடங்கள்ல, குறிப்பாக பிரதான ஊடகங்கள்லையும் செய்தித்தளங்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல கடந்த நாட்கள் பல தகவல்களை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதற்கமைவாக உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு, அதாவது மலையக மக்கள் தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு இருநூறு வருடங்கள் பூர்த்தி ஆயிருக்குது. இந்த இருநூறு வருடங்கள்ல ஒவ்வொரு முறையும் வரக்கூடிய அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு முறையும் வரக்கூடிய அரசியல்வாதிகளும் மலையக மக்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய மிக முக்கியமான விடயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலையக மக்களுக்கான சொந்த காணி பெற்றுத்தரப்படும், அதில் சொந்த வீடு திட்டம் கட்டித்தரப்படும், மலையக மக்களுக்கான அடிப்படை சம்பள உயர்வு செய்து தரப்படும், அதே போன்று மலையக மக்களுக்கான அடிப்படை வசதிகள் பெற்றுத்தரப்படும். இந்த நான்கு விடயங்களை மையப்படுத்தி தான் வரக்கூடிய ஒவ்வொரு கட்சியினரும் ஒவ்வொரு அரசாங்கமும் மலையக மக்களை வைத்து ஆஹ் அரசியல் செய்யக்கூடியதை நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருப்போம். அதற்கு அமைவாக இப்போ ஆட்சியில இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வந்து கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்துல வந்து ஒரு பிரகடனத்தை வெளியிடுறாங்க. ஹட்டன் பிரகடனம்னு சொல்லி ஒரு பிரகடனத்தை வெளியிடுறாங்க. இந்த பிரகடனத்துல வந்து நான்கு முக்கியமான விடயம் வந்து சுட்டிக்காட்டப்படுது. அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆஹ் சொந்த காணி, சொந்த வீடு, அடிப்படை வசதிகள், சம்பள உயர்வு, இந்த நான்கு விடயங்களை அடிப்படையாக கொண்டு ஹட்டன் பிரகடனம்னு சொல்லி ஒரு பிரகடனத்தை வெளியிடுறாங்க. இதுல வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாங்க கட்டாயமா ஆட்சிக்கு வந்தா இதுவரை காலமும் மலையக மக்களை ஏமாத்திய அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதோட நாங்க மலையக மக்களுக்கு சொந்த காணியை பெற்றுத் தருவோம்னு சொல்லி, அதற்கு அமைவாக இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட இலங்கைக்கு மலையக மக்கள் வருகை தந்து இருநூறு வருடங்கள் பூர்த்தியாயிருக்கின்ற நிலையில இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட இலங்கையினுடைய பொருளாதாரத்துல வந்து அதிகளவுல வலு சேர்க்கக்கூடிய வகையில இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த மலையக மக்கள் தான். ஒவ்வொரு முறையும் இந்த தேயிலை தொழிலினுடைய உற்பத்தி, அதனுடைய தரம் வந்து இலங்கையை உலக நாடுகளின் மத்தியில் அதிகளவில் ஆஹ் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய வகையில தான் இந்த மலையக மக்கள் இன்றளவிலும் பார்க்கப்படுகிறாங்க. அதற்கு அமைவாக வந்து அழகான இல்லம் வளமான வாழ்க்கை என்ற துணைப்பொருளுக்கு அமைவாக வந்து எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி ஹட்டன் பிரகடனத்திற்கு வலு சேர்க்கும் முகமாக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து காணி உரித்து பத்திரம் வழங்கும் நிகழ்வு வந்து இடம்பெற இருக்குது. குறிப்பாக மலையகத்துல தெரிவு செய்யப்பட்ட முக்கியமான மாவட்டங்கள்ல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு வந்து இந்த காணி உரித்து பத்திரம் வழங்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயத்துல இன்னும் ஒரு விடயத்தை நாங்க சொல்லாகணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலையகத்துல குறிப்பாக இலங்கையில இருக்கக்கூடிய சனத்தொகையில ஒரு மில்லியன் மக்கள் வந்து மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறாங்க. அதுல நூற்றுக்கு அறுபத்தி ஏழு சதவீதமானவர்கள் இன்னும் தொடர் குடியிருப்பு, அதாவது லயனறைகளிலே தான் வாழ்ந்து வருகின்ற சூழ்நிலை இன்றளவிலும் நிலவுகிறது. அதன் அடிப்படையில வந்து இந்த நூற்றுக்கு அறுபத்தி ஏழு விதமான சதவீதமான மக்களை தாண்டி ஒரு சிலரை தங்களுக்கான ஒரு பொருளாதார கட்டமைப்பு உருவாக்கியதன் பின்னர் மலையகத்திலிருந்து தங்களுக்கான சொந்த காணிகளை வேறு இடங்களுக்கு சென்று பெற்றுக் கொள்கிறார்கள். இப்படி இருக்கின்ற நிலையில் இந்த நூற்றுக்கு அறுபத்தி ஏழு சதவீதமான மக்களுக்கும் அதிகமான மக்கள் மலையகத்தில் ஒரே அந்த தொடர் குடியிருப்புகளில் வாழ்ந்து வருகின்ற சூழ்நிலையில் ஒரு வீட்டில் மூன்று நான்கு குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்ற சூழ்நிலையும் இருக்கின்றது. அதே சந்தர்ப்பத்தில் தற்கால குடியிருப்புகளையும் வாழ்ந்து வருகின்ற சூழ்நிலை இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற நிலையில் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும், கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தோட்ட உட்கட்டமைப்பு சமூக அபிவிருத்தி அமைச்சராக இருந்த அப்போதைய அமைச்சராக இருந்த பழனி திகாம்பரம் தலைமையில் இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இலங்கைக்கு இலங்கை குறிப்பாக மலையக மக்களுக்கு வந்து ஒரு முக்கியமான திட்டத்தை அறிவிக்கிறாரு. மலையக மக்களுக்கு வந்து புதிய வீடமைப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இந்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கிடுறாங்க. நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதுக்கு பிறகு பல இடங்களையும் வீடுகள் கட்டப்பட்டிருக்குது, இப்பவும் கட்டப்பட்டு இருக்குது. இதற்கான கா உருத்து பத்திரம் வந்து இதுவரைக்கும் வழங்கல அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. அதன் அடிப்படையில வந்து இந்த காணி உரித்து பத்திரம், அதாவது இதுவரை காலமும் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற தனி வீட்டு திட்டம், அதாவது ஒவ்வொரு பகுதிகளிலும் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற இந்த இந்திய அரசினுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இருக்கக்கூடிய நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற வீடுகளுக்கான காணி உரித்து பத்திரமும் இப்போ நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வீடுகளுக்கான காணி உரித்து ஆவணமும் வழங்கும் நிகழ்வு தான் bandarewela மாநகர சபை விளையாட்டு மைதானத்துல வந்து இடம்பெற போறதாக சொல்லி ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு.
இப்படி இருக்கின்ற நிலையில இந்த இலங்கையில இருக்கக்கூடிய மலையக மக்களை ஒரு கௌரவமான பிரஜையாக மாற்றும் செயற்திட்டத்துக்கு அமைவாக வந்து அவர்கள் வந்து இப்போ உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும் மண் சரிவுக்கு உட்பட்ட இடங்கள்ல வாழ்ந்து வராங்க, சிலர் தற்காலிக குடியிருப்புகள்ல வாழ்ந்துறாங்க, தொடர் குடியிருப்புகள்ல தொடர்ந்தும் வாழ்ந்து வராங்க. இவர்களுக்கு வந்து ஒரு கௌரவமான வாழ்க்கையை அல்லது கௌரவம் கௌரவத்தினை ஏற்படுத்தும் முகமாகத்தான் இந்த இந்திய அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்திலிருந்து மலையகத்துல நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளுக்கான உரித்த ஆவணம் வழங்கப்படுறதோட இப்போ கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதிகளில் இருக்கக்கூடிய, அதாவது மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்களை தான் அழைத்து வந்து இந்த காணி உரித்து பத்திரம் வந்து வழங்கப்பட போறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்திய அரசாங்கத்தினால வழங்கப்படுகின்ற இந்த நிதி ஒதுக்கீட்டுல வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ரூபாய் இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படுது ஒரு வீடு அமைக்கிறதுக்கு. அது அதோட சேர்த்து இலங்கையில இருக்கக்கூடிய அரசாங்கத்தினால வந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய உட்கட்டமைப்பு வசதிகளை மேலும் மெருகூட்டுவதற்காக அல்லது மேலும் அபிவிருத்தி செய்வதற்காக வந்து நாலு லட்சம் ரூபாயும் வழங்கப்படுது. எனவே மொத்தமாக வந்து இந்திய அரசாங்கத்தினுடைய நிதி ஒதுக்கீட்டில் இலங்கை அரசாங்கத்தினுடைய அனுசரணையில் நிர்மாணிக்கப்படுகின்ற ஒரு வீட்டுக்கு மொத்தமாக முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வந்து செலவு செய்யப்படுவதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயத்துல உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இப்போ இவர்கள் வந்து குற்றச்சாட்டு ஒண்ணு முன்வைத்திருக்கிறாங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த அரசாங்கங்கள் வந்து எப்படி வீடுகளை வந்து வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள், அவருக்கு நெருக்கமாக இருந்த நண்பர்கள், அப்படி அவர்களோடு ஒன்றாக சேர்ந்து இருந்தவர்களுக்கு வந்து தெரிவு செய்து ஒரு வீடு ரெண்டு வீடுன்னு சொல்லி தொடர்ந்து வீடுகளை வந்து வழங்கியிருக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லாம அதற்கு நாங்க முற்றுப்புள்ளி வைக்கிறதோட ஆஹ் இப்போ எங்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன இந்த நான்கு விடயங்களை மையப்படுத்தி, அதாவது தொடர்ந்து ஐந்து வருடங்கள் வசித்திருக்கணும், ஏற்கனவே எந்த ஒரு வீடுகளையும் பெற்றுக்கொள்ளாம இருக்கணும், அதே சந்தர்ப்பத்துல தோட்ட தொழிலாளர் கூட்டுறவு வீடமைப்பு திட்டத்துல வந்து அவர்கள் வந்து பதிவு செய்திருக்கணும். இப்படி இந்த செயற்பாடுகளை வந்து அவர்கள் பூர்த்தி செய்திருந்தா மட்டும்தான் அவர்களுக்கான காணி உரித்தையும் அதே போன்று வீடுகளையும் நாங்க வந்து வழங்குவோம்னு சொல்லியிருக்கிறாங்க அது ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த காணி உரித்த ஆவணம் அல்லது காராறு கையொப்பம் இடப்போறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தினுடைய செயலாளர் அவர்களும் இதுல வந்து கையொப்பம் இட இருக்கிறதாகவும் வந்து ஒரு சில தகவல்கள் மூலமாக வந்து நம்மளால தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. இருந்தும் இது வந்து உறுதி செய்யப்படாத நிலையில தான் இந்த தகவல் வந்து இருக்குது. அதே சந்தர்ப்பத்துல இன்னும் சில விடயங்களை நம்ம பார்த்தாகணும். ஏற்கனவே வந்து மலையகம் பூராகவும் பத்தாயிரம் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தாலும் ஏற்கனவே நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளுக்கும் இப்போது நிர்மாணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஆயிரத்தி முன்னூறு வீடுகளுக்கும் தான் வந்து இந்த காணி உரித்த ஆவணம் வந்து மலையகத்துல தெரிவு செய்யப்பட்ட மிக முக்கியமான மாவட்டங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து முதற்கட்டமாக வந்து வழங்க போறாங்க. இனிவரும் நாட்கள்ல இதை பகுதி பகுதியாக தெரிவு செஞ்சு அவர்களுக்கான காணி உரித்து வழங்குவதற்கு செயற்பாடுகளை வந்து தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட இருக்கிறதாகவும் வந்து ஒரு சில தகவல்கள் மூலமாக வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு.
அதே சந்தர்ப்பத்துல இனி வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டளவுல வந்து இருக்கக்கூடிய மிகுதி வீடுகளை வந்து அரசாங்கம் வந்து நிர்மாணிப்பதற்கு உத்தேசித்திருக்கிறதாகவும் அது சரியான முறையில சரியான பயனாளிகளுக்கு வந்து போய் சேரணும் அப்படிங்கிறத ஒரு நோக்கத்தையும் அடிப்படையாக கொண்டு அவர்கள் வந்து ஒரு பொறிமுறையை வகுத்திருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் இப்போ இந்த காணி உரித்து வழங்கும் நிகழ்வு வந்து எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி Bandarewela மாநகர சபை விளையாட்டு மைதானத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில வந்து இடம்பெற போகுது. இது தொடர்பான செய்திகளை வந்து கடந்த சில நாட்களாக வந்து சமூக வலைத்தளங்களையும் பிரதான ஊடகங்களையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுல பல விடயங்கள் வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலையக மக்களுக்கான இந்தியாவின் பத்தாயிரம் வீட்டு திட்டத்தின் நான்காம் கட்டமாக நான்காயிரத்து எழுநூறு வீடுகளை நிர்மாணிப்பதற்கு எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறதாகவும் வந்து அரசாங்கம் தகவல் திணைக்களத்துல இடம்பெற்ற ஊடக சந்திப்புல கலந்து கொண்ட தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமத்த வித்யாரத்ன, பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களிடமிருந்து ஊடகவியலாளர்களால் கேட்ட கேட்கப்பட்ட சில முக்கியமான கேள்விகளுக்கு வந்து அவர்கள் வந்து பதில் அளிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பதுளை, கண்டி, நுவரெலியா, ரத்தினபுரி, மாத்தளை, காலி, அதே போன்று மாத்தறை, மொனராகலை மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு தான் இந்த காணி உரித்த ஆவணம் வழங்கப்பட இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்துல இன்னும் ஒரு விடயத்தை நாங்க பார்த்தாகணும். கடந்த காலங்கள்ல அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆஹ் மலையகத்துல வந்து மாடி வீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி, அப்படி இல்லாட்டி இன்னும் சில விடயங்கள் பேசு பொருளா இருந்துச்சு. இப்போ இருக்கக்கூடிய அந்த தொடர் குடியிருப்புகளை மீள் புனர் நிர்மாணம் செய்து அவர்களுக்கு வழங்க போறாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஆனா அந்த தகவல் வந்து முற்றிலும் புறம்பானது என அரசாங்கம் வந்து அதை வந்து நிராகரிச்சிருந்தாங்க. நிராகரிச்சிருக்கின்ற நிலையில இதற்கு ஆஹ் அமைவாக அல்லது இதற்கு ஆஹ் முக்கியமான கருத்துக்களை கேட்கும் முகமாக வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல காணியா இருந்தா அந்த காணியை வந்து நம்ம ஒரு உதாரணத்துக்கு போயிட்டு ஆஹ் அந்த காணிக்கு வழங்கப்படுகின்ற சட்ட ரீதியான அந்தஸ்து, சட்ட ரீதியான ஆவணங்கள் அதெல்லாம் இருக்கணும். அப்படி இருக்கின்ற நிலையில இப்போ மலையக மக்களுக்கு வழங்க போகின்ற இந்த காணி உரித்த ஆவணம் வந்து ஆஹ் வள இருக்க ஒரு காணிக்கு இருக்கக்கூடிய அத்தனை சட்ட ரீதியான அந்தஸ்துக்களும் இருக்குமா அப்படின்னு கேட்கப்பட்ட நிலையில அதற்கு ஒரு தகவலை முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஏற்கனவே இந்த காணி ஒரு காணி ஆவணம் இருந்துச்சுன்னா உதாரணத்துக்கு நம்ம போயிட்டு ஒரு பேங்க்ல வந்து ஈடு வச்சு அதற்கான தொகைகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்கிற நிலையில அதற்கான தொகைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்ற ஒரு காணிக்கு அமைவாக ஒரு சட்ட ரீதியான காணிக்கு என்னென்ன தகமைகள் இருக்குதோ அத்தனை தகமைகளும் இந்த மலையக மக்களுக்கு வழங்கப்பட இருக்கின்ற காணியில இரு அந்த காணி உறுதிப்பத்திரத்துல இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்துல இப்போ எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி இடம்பெற இருக்கின்ற இந்த காணி உரித்த ஆவணம் வழங்கும் நிகழ்வுல வந்து ஏற்கனவே நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளுக்கு வந்து காணி உரித்த ஆவணமும் இனி நிர்மாணிக்கப்பட இருக்கின்ற காணிகளுக்கான காணி உரித்து பத்திரமும் வழங்கும் வழங்க தீர்மானித்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே எது எப்படியாக இருந்தாலும் ஏற்கனவே இந்த அரசாங்கத்தினால வந்து ஏழு பர்ச்சஸ் காணி, அதாவது ஏற்கனவே இதற்கு முன்னுக்கு இருந்த அரசாங்கத்தினால வந்து ஏழு பர்ச்சஸ் காணி வழங்கி இருந்தாலும் இப்போ இருக்க அரசாங்கம் வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏழு பர்ச்சஸ் காணி வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து போதாது, அதனால வந்து அதை பத்து பர்ச்சஸ் காணியாக வந்து அதிகரிச்சிருக்கிறதுக்கு அவங்க தீர்மானிச்சிருக்கிறதாக வந்து ஒரு சில தகவல்கள் மூலமாக வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த ஹட்டன் பிரகடனத்துக்கு அமைவாக வந்து அவர்களுடைய தேர்தல் பிரச்சார காலத்துல சொன்ன ஹட்டன் பிரகடனத்துக்கு அமைவாக குறிப்பிடப்பட்ட தகவல்களுக்கு அமைவாக தங்களுடைய முதற்கட்ட செயற்பாடை வந்து Bandarewelaயிலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே இந்த செயற்திட்டம் தொடர்பாக இனிவரும் நாட்களில் வரக்கூடிய மிக முக்கியமான தகவல்களையும் உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க.